யோசிச்சு பாருங்க, உதிரி பூக்கள் படம் இவருக்கு ஒரு படமே இல்லைங்கிறார். உதிரி பூக்களுடைய கிளைமேக்ஸில் அந்த விஜயனை பார்த்து நீயா போய் தண்ணியில் இறங்கி செத்து போயிருன்னு அந்த மக்கள் சொல்கிறப்ப விஜயன் சொல்லுவாப்புல, இவ்வளோ நாள் நீங்கள் நல்லவங்களா இருந்தீங்க, நான் கெட்டவனாக இருந்தேன். ஆனால் நான் பண்ண தப்புலேயே பெரிய தப்பு எது தெரியுமா? நல்லவங்களாக இருந்த உங்களையும் கெட்டவனாக மாற்றிட்டேன் பாருங்க. நீங்கள் எல்லாரையும் உங்கள் எல்லாரையும் கெட்ட கெட்டவனாக மாற்றி என்னை கொலைகாரனாக மாற்றிட்டீங்க. என்னை கொலை செய்யக்கூடிய பாதகத்துக்கு உங்களை நான் தள்ளிட்டேன். நான் செஞ்ச தப்புலேயே பெரிய தப்பு இதுதான் அப்படின்னு அந்த மக்களை பார்த்து சொல்லிட்டு இறங்குற அந்த சீன் இருக்குல்ல, அந்த கடைசி டயலாகினுடைய உயிர் என்ன, அது பேசுகின்ற அந்த சமூக யதார்த்தம், ஒரு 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 வில்லன் கடைசி நேரத்தில் மக்களை பார்த்து பேசுகிற டயலாக், இதை இதையெல்லாம் புரிஞ்சிக்க முடியாமல் இவர் ஒரு டைரக்டர். அதை விட மெல்ட்டிங்கான காட்சி, க கண்ணீர் வரக்கூடிய காட்சி என்னன்னா, அவருடைய பிள்ளைங்க கடைசி அவரை பார்க்க வரும். அந்த குழந்தைகளுக்கு தெரியாது, அப்பாவை பார்க்க வரும் ஆசையா. அந்த அப்பா தண்ணியில் இறங்குற அப்பா திருப்பி நமக்கு வரமாட்டாருங்கிறது அந்த ரெண்டு குழந்தைங்க தெரியாது. அதுல இவங்க பேபி அஞ்சு நடிச்சிருப்பாங்க, ஒரு நாலு வயசு குழந்தையா. அவ்வளோ அழகாக சிரிச்சுட்டு அப்பாவை பார்த்து சிரிச்சுட்டு அப்பா முத்தம் கொடுப்பாரு. சாக போகிறப்ப மனசு கேட்காம அப்பாவுக்கு இன்னொரு முத்தம் கொடுடாருன்னு அழகாக சிரிச்சுட்டே முத்தம் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அவர் தண்ணியில் இறங்குவார். இறங்கிக்கிட்டே இருக்கும்போது தான் குழந்தைகளுக்கு அப்பா சாக போகிறாரு தெரிஞ்சு கதறி கண்ணை மூடிக்கிட்டு அழுகிற மாதிரியான ஒரு காட்சி அது. இனிமே அந்த குழந்தைங்க வந்து அப்பாவை பார்க்க முடியாது. அந்த ஊர் திரும்பி போயிடும். அவங்க அப்பா அவுட்டு, அவங்க அப்பாவை கொன்னுட்டு அந்த ஊர் திரும்பி போயிருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு குழந்தைங்களும் அப்படியே வருங்க. அப்படியே வந்துட்டு உதிரி பூக்கள்னு போடுவாங்க. அந்த உதிரி பூக்கள்ங்கிறதுக்கான அர்த்தம் என்ன, படம் தொடங்குனதுலேருந்து கடைசி வரையும் அந்த டயலாக், அந்த பட டைட்டிலுக்கான அர்த்தம் என்னங்கிறத இயக்குனர் வலு சேர்த்திருப்பார். இந்த தேவயானி புருஷனுக்கு இது என்னன்னே புரிய மாட்டேங்குது.